الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ஹிக்மத் எனும் கல்வியின் திறவுகோல் அப்படின்னு சொல்கிற ஒரு தலைப்பில் ஒரு சில விஷயங்கள் வந்து முன்னாடி இருந்த அந்த அமர்வில் பார்த்தோம். அதிலேயே சில உதாரணங்கள் மூலமாக இன்னும் சில விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. அதை இந்த அமர்வில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். முதல் விஷயமாக இதில் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் நாலாவது வசனம் ஹிக்மத் அப்படிங்கிறது வந்து அது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அவுட் ஆஃப் சிலபஸ் சப்ஜெக்ட். இது இது வந்து இதுதான் ஹிக்மத் இதுதான் ஹிக்மத்துன்னு சொல்லிட்டு யாரும் வந்து கிளைம் பண்ண முடியாது. நான் வந்து ஹிக்மத்தை வந்து நான் ஹிக்மத்தாக புரிஞ்சுக்கிட்டேன், இல்லை எனக்கு வந்து ஹிக்மத் கிடச்சிருச்சு அப்படின்லாம் யாரும் கிளைம் பண்ண முடியாது. அது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டது ஹிக்மத்தா அல்லது வழிகேடா அப்படிங்கிறது மறுமையில் தான் தெரியும். இது வந்து உம்மத்துடைய நலனை கருதி ஹிக்மத்தாக சில விஷயங்கள் எடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது உம்மத்துடைய நலனை கருதியா, அல்ல அது உம்மது நாசமாக போகிறது கருதியா, இல்லை உங்களுடைய நிஃபாக்கு வச்சு நீங்கள் முடிவெடுத்தீங்களா, இல்லை உங்களுடைய வாகனம் வச்சு நீங்கள் முடிவெடுத்தீங்களா அப்படிங்கிறது மறுமையில் தெரியும். உள்ளது உள்ளபடி அன்றைக்கி தான் தெரியும். அது வரைக்கும் வந்து அவனுக்கு அவன் ஹிக்மத்து, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு மாதிரி அவனுக்கு அவனுடைய ஆய்வு வந்து பெருசாக தெரிஞ்சுக்கும். ஸோ இதில் சில விஷயங்கள் இப்போ இதில் இப்போ சொல்கிற விஷயத்தில் வந்து கடுமையான அதிருப்தியெல்லாம் வரலாம். அது ரசூல்லாவே இப்படி தவறாக கூட முடிவு எடுப்பாங்களா அப்படின்னு. ஏன்னா இப்போ இதில் சில உதாரணங்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தவறாக எல்லாம் முடிவு எடுக்க வைக்கிறான். ஏன் வைக்கிறான் அப்படின்னா பாடம் நடத்தணும். ரசூல்லா வந்து குரானுக்கு வந்து ஒன் ப்ளஸ் ஒன் டூ மட்டும் கிடையாது, சில சமயம் ஒன் ப்ளஸ் ஒன் பதினொன்று கூட வரும். அந்த கணக்கும் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்காக அல்லாஹ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்ந்தெடுத்ததே குரானை பாடம் நடத்த தான். அவங்க எல்லாமே கற்றுக் கொடுக்கணும்ல. ஆயாத்து, தஸ்கியா, கிதாபு, ஹிக்மத், அந்த நாலு விஷயமே ரசூல்லாவுடைய பொறுப்பில் சார்ந்தது. அப்போ நாலுக்கும் எக்ஸாம்பிள் வேணும்ல. அப்போ ஹிக்மத்து பொறுத்த வரைக்கும் அது அல்லாவுடைய புறத்திலிருந்து அருளப்படுறது. அது வந்து அல்ல ஒவ்வொருத்தருடைய உள்ளத்துக்கு அவங்களுடைய பியூரிட்டிக்கு தகுந்த மாதிரி ஹிக்மத்து அது வந்து இறங்கும். உங்களுடைய சின்சியாரிட்டி ஒழுங்காக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாம் வந்து ஹிக்மத் கூடுதலாக கொடுக்கலாம். நான் வந்து அல்லாஹ்வுக்கு துரோகம் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து அல்லாஹ் என்னுடைய ஹிக்மத் வந்து பறிக்கப்படலாம். ஸோ இது எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது. இன்ஷால்லா நான் பின்னாடி பின்னாடி காட்டுவோம். ஸோ முதல்ல ஒரு சில எக்ஸாம்பிள் பார்த்துருவோம். இந்த நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் நாலாவது வசனம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணுறாங்க, இது சூரா முஹம்மது வந்து போருக்கு வந்து குறித்து அனுமதி வழங்கப்பட்ட முதல் சூரா இதுதான். அதுலேயும் இன்னொரு விஷயம், போர் குறித்து இறக்கப்பட்ட சூறாவுடைய பேர் என்ன? முஹம்மத், ரசூல்லாவுடைய பேர் வச்சு எழுதப்பட்டிருக்கு. அப்போது இதெல்லாம் வந்து தீனுடைய அம்சம் கிடையாது. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் தற்காப்புக்காக ஏற்படுத்தப்பட்ட சில நிகழ்வுகள்னால் அதெல்லாம் குரானில் கொண்டு வந்து ஒரு டிபேட்டபிள் கொண்டு வந்து அது அல்லாஹ் தன்னுடைய நேரத்தையும் ஜிப்ரீலுடைய நேரத்தையும் அல்லது நம்மளுடைய நேரத்தையும் வந்து வீணடிக்கிறதுக்காக முகம்மதுன்னு ஒரு சூறாவை இறக்கி அதில் வந்து முதல் முதலாக வந்து அல்லாஹ் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த தேவையில்லை. அப்போ ரசூல்லா தேவையில்லை அப்படின்னா ரசூல்லாவுடைய பாடமும் தேவையில்லைன்றது தான் அந்த சூறாவுக்கு பேரே அதான் வச்சுருக்கான். அல்லாவோட அல்லாஹ் தானே செலக்ட் பண்ணுறான் சூறாவுக்கு பேர் என்னன்ட்டு. அந்த சூறாவில் சூரா முகம்மதுன்னு எது வேணாலும் வைக்கலாம். ஆக்சுவலாக நூற்றி பதினாலு சூரா முகம்மது தான். ஏன்னா முகமது சல்லாஹ் சலமுக்கு அருளப்பட்ட சூறா தான். இப்போ எது இதில் எதுக்கு சூரா முகம்மதுன்னு இதுக்கு பேர் வைக்கணும்? காரணம் இருக்கும்ல. அப்போ அதில் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, எனவே இறை நிராகரிப்பாளர்களை நீங்கள் போரில் சந்திக்க நேர்ந்தால் முதல் வேலை அவர்களுடைய கழுத்துக்களை வெட்டுவது தான். போரில் அதான் பண்ணும். போரில் அங்கே உட்காந்து விருந்து உபசாரம் பண்ணுறதும் இந்த இடத்துல வந்து அங்கே வந்து என்ன சொல்கிறது, அங்கே வெல்விஷுங்க வந்து அங்கே வேலையே கிடையாது. போருங்கிறதே ஒன்று நீ உயிரோடு இருக்கணும், இல்லைன்னா நான் உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான். அவ்வாறு அவர்களை நீங்கள் முற்றிலும் அடக்கி ஒடுக்கிவிட்டால் கைதிகளை இறுக்கமாக கட்டிவிடுங்கள். அதன் பிறகு அவர்கள் மீது நீங்கள் கருணை காட்டலாம் அல்லது ஈட்டுத்தொகை பெறலாம். உங்களுக்கு இதற்கான உரிமை இருக்கிறது. போர் ஓயும் வரையில் இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பணி. அல்லாஹ் நாடி இருந்தால் அவனே அவர்களுக்கு பதிலடி கொடுத்திருப்பான். ஆயினும் உங்களில் சிலரை வேறு சிலரை கொண்டு சோதிப்பதற்காகத்தான் இவ்வாறு ஏற்பாடு செய்கின்றான். மேலும் எவர்கள் அல்லாவின் பாதையில் கொல்லப்படுவார்களோ அவர்களின் செயல்களை அல்லாஹ் ஒருபோதும் வீணாக்கி விட மாட்டான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், காஃபிர்களுடன் மோதல், போர்க்களத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மோதல் சந்திக்க நேரிட்டால் அவர்களை அவர்களை முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது அவங்கள அடியோடு ஒழிச்சிருங்க அப்படிங்கிறான். அவ்வாறு அவர்களை நீங்கள் முற்றிலும் அடக்கி ஒடுக்கிவிட்டால் கைதிகளை இறுக்கமாக கட்டிவிடலாம். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், முற்றிலும் அவங்க ஒடுங்கி போயிட்டாங்க அதுக்கப்புறம்னா அதுக்கப்புறம் நீங்கள் கைதிகளை வந்து பிடிக்கலாம். அதன் பிறகு அவர்கள் மேல் நீங்கள் கருணை கூட காட்டலாம் அல்லது ஈட்டுத்தொகை பெறலாம். போர் ஓயும் வரையில் இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பணி அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். இது வரைக்கும் நீங்கள் தான் செய்யணும் அப்படிங்கிறான். இதில் என்ன சொல்கிறான் இன்னொரு கூடுதலாக, அல்லாஹ் நாடி இருந்தால் அவனே அவர்களுக்கு பதிலடி கொடுத்துருப்பான். நான் நினச்சிருந்தால் நானே பதிலடி கொடுத்துருப்பேன். ஏன்னா ரசூல்களை பொறுத்த வரைக்கும் ரசூல்கள் அந்த பகுதிக்கு அனுப்பப்படுறார் அப்படின்னா அவங்க மேலே ஈமான் கொண்டே தீரணும். இல்லைன்னா உயிரோடு இருப்பதற்கான அனுமதி வந்து மார்க்கத்தில் கிடையாது. அதாவது அது நாம் பண்ண வேண்டியதில்லை, அல்லாஹ் வந்து தன்னுடைய புறத்திலிருந்து அசாபு கொடுப்பான். ஸோ அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு ரசூலும் உயிரோடு இருக்கணும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அதனால் இன்றைக்கி போய் ரசூல் வந்துட்டார், அதனால் வந்து ம மனிதர்கள் வாழ்கிறதுக்கு தகுதி இழந்துட்டாங்க ஏற்காதவர்கள் அப்படின்னு சொல்லிலாம் இன்றைக்கி வந்து கிளைம் பண்ண முடியாது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மறுபடியும் அது வந்து ஈசா நபி பூமிக்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த கிளைம் பண்ண முடியும். அப்போ அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு போகிறாங்க, பிரச்சாரம் செய்கிறாங்க. அவங்களுடைய பிரச்சாரம் ரிஜெக்ட் பண்ணப்படுது. யாரிடத்துல அவங்க முக்கியமாக பிரச்சாரம் செஞ்சாங்களோ தாருன் நத்வாவுடைய அந்த தலைவர்கள், அந்த தலைவர்கள் நிராகரிச்சிட்டாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை பண்ணுறதுக்கும் அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. ஒவ்வொரு சமுதாயமும் நீங்கள் குரானில் எடுத்து பாருங்கள், இந்த ஸ்டேஜ் அடைஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க வாழறதுக்கு அனுமதி கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க பூமியில் வாழ்கிறதுக்கு அனுமதி கிடையாது. கடைசி டைலாக் அவங்க பேசுகிறது என்னவாக இருக்கும்னா, நீ வாயை மூடுறீங்களா இல்லை உங்களை கல்லால் அடித்து கொல்லட்டா, இந்த வார்த்தை வந்து அவங்க கேட்பாங்க. அப்போ நீ கொல்றியா, அப்போ நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்மார்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்வாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன பண்ணுவான், அந்த ரசூல்மார்களை அந்த பகுதியை காலி பண்ணிட்டு முதல்ல போங்கன்னு சொல்லுவான். அப்போது எல்லாருமே பாருங்கள் இப்படி தான் நடக்கும். யூனுஸ் நபியிலிருந்து நீங்கள் எந்த நபியோடைய சமூகம் எடுத்தீங்கன்னாலும் இப்படி தான் இருக்கும். அந்த ஹிஜ்ரத் நடக்கணும். ஹிஜ்ரத் நடந்ததுக்கப்புறம் இப்போ இந்த பூமியில் முழுக்க முழுக்க அநியாயம் செய்தவர்கள் மட்டும் வாழ்ந்துட்டுருப்பாங்க. நல்லவங்க எல்லாமே ரசூலோட போயிடுவாங்க. இப்படி பிரிக்கப்பட்டு ஃபுர்கான் ஆகி நல்லது ஒரு பக்கம் கெட்டது ஒரு பக்கம் ஆனதுக்கப்புறம் இந்த கெட்ட பகுதி அப்படியே அழிக்கப்படும். இதுதான் வரலாற்றில் வந்து தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய சுன்னத், அல்லாஹ்வுடைய சுன்னத். இப்போ இந்த சுன்னத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு மட்டும் அந்த சுன்னத்தை மாற்றுறான். என்ன சொல்கிறான், பனிஷ்மெண்ட்டு கொடுக்க நான் மலக்குகளை அனுப்ப மாட்டேன், உங்களை வச்சு தான் நான் பனிஷ்மெண்ட்டு கொடுப்பேன். அப்போ அந்த பனிஷ்மெண்ட் எப்படிப்பட்டது? இங்கே இரக்கம்ங்கிற பேச்சே இருக்கக்கூடாது. புரியுதா? ஏன்னா பதிமூணு வருஷம் பிரச்சாரம் பண்ணியாச்சு, ஹுஜ்ஜத்து நிறுவியாச்சு. இனி வந்து அவங்கக்கிட்ட வந்து புதுசாக எந்த ஆர்குமெண்ட்டும் வைக்கிறதுக்கு தேவையே கிடையாது. ஒரு பக்கம் அல்லாஹ்வுடைய ரசூல் கன்வின்ஸ் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் வானத்திலிருந்து வஹி இறங்கிட்டு இருக்குது. என்ன திமிரு உங்களுக்கு அல்லாஹ்வுடைய பேச்சு கேட்காம இருக்கிறதுக்கு? அல்லாஹ்வுடைய பூமியில் அல்லாஹ்வுடைய பேச்சு கேட்கணும். இன்றைக்கி எந்த நாடு இருக்குது அந்த நாட்டுடைய சட்டத்தை நான் ஃபாலோ பண்ணுன்ட்டு அந்த நாட்டில் இருக்க முடியுமா? இந்தியாவில் இருந்துக்கிட்டு இந்தியாவுடைய சட்டத்தை நான் பின்பற்ற மாட்டேன் அப்படின்னா நீங்கள் ஜெயிலில் தான் இருப்பீங்க. எந்த நாட்டுடைய சட்டமும் உங்களை வெளியில் நடமாட விடாது. அதே தான் ரசூலுடைய விஷயத்துலையும் பூமியிலே நடமாட உங்களுக்கு அனுமதி கிடையாது. அதுவும் குறிப்பாக அந்த ஊருக்கு அந்த மொழி பேசின மக்களுக்கு. அப்போ இந்த ஆர்டர் வந்து அல்லாஹ் இதில் சொல்லிட்டான், இவங்களை ஒழிச்சிருங்க. எல்லா ஆர்டரும் சேர்ந்து இதில் கலந்துருக்கு. ஒரு பக்கம் என்ன இருக்குது, கழுத்துக்களை வெட்டுங்கள், இது ஒரு ஆர்டர். அவர்களை முற்றிலும் அடக்கி ஒடுக்கிவிட்டால் கைதிகளை இறுக்கமாக கட்டிவிடுங்கள். அவங்கள டோட்டலாக அவங்களுடைய த என்ன சொல்கிறது அந்த எதிர்ப்பு டோட்டலாக நீங்கிடணும். அதுக்கப்புறம் அந்த கைதிகளை நீங்கள் என்ன பண்ணலாம், கட்டலாம், இறுக்கமாக கட்டலாம். அதன் பிறகு அவர்கள் மீது நீங்கள் கருணை காட்டலாம். இது இது ஒரு ஆப்ஷன் சொல்கிறான். கட்டுங்கிறான், வெட்டுங்கிறான், கருணை காட்டலாங்கிறான், ஈட்டுத்தொகை பெறலாம்ங்கிறான். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பணிங்கிறான். அப்போ ஒரே நேரத்தில் மூணு நாலு ஆர்டர்ஸ் வந்து அப்படியே பஞ்சாக வந்து குவிஞ்சிருச்சு. ஒரு ஆர்டர் மட்டும் இல்லை. இப்போ இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணுறாங்க, இது ஹதீஸில் வருது, முஸ்லீமில் மூவாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸ். இதில் உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொ அறிவிக்கிறாங்க. இதில் சொல்கிறாங்க, அன்றைய தினத்தில் எழுபது பேரை நாங்கள் கொன்றோம், எழுபது பேரை நாங்கள் சிறைபிடித்தோம். சிறைப்பிடிச்சது எழுபது பேரை பிடிக்கிறாங்க. அதில் சுஹைல் பின் அம்ர் இருக்கார், பெரிய பெரிய வெயிட்டு கைங்கெல்லாம் இருக்காங்க. அதில் முஸ்லீம்கள் எதிரிகளை சிறைப்பிடித்த போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களிடமும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமும் இந்த கைதிகள் விஷயத்தில் நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று ஆலோசனை கேட்டார்கள். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, இவர்கள் எதிரியாக இருந்தாலும் அவர்கள் நம் தந்தையின் சகோதரரின் புதல்வர்கள். இவங்கெல்லாம் நமக்கு சித்தப்பா பசங்க, பெரியப்பா பசங்க, நம் குலத்தவர், நம்ம குறைஷி குலம். அவர்களிடமிருந்து ஏதேனும் பிணை தொகையை பெற்றுக்கொள்ளுங்கள். ஏதோ ஒன்று வாங்கிட்டு அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணிடலாம். அது இறை மறுப்பாளருக்கு எதிரான பலமாக நமக்கு அமையும். அந்த பிணைத்தொகை மூலமாக நம்ம வந்து நம்முடைய இராணுவத்துக்கு ஒரு தேவையான கட்டமைப்பை உருவாக்கிக்கலாம். அவர்களுக்கு அல்லாஹ் இஸ்லாத்திற்கு வழிகாட்டக்கூடும். நாம் இப்படி மென்மை காட்டினதுனால அவங்களும் சரி பரவாயில்லப்பா, இவங்க நம்மளை பாரு, இவங்க கையில் நாம் சிக்கி கூட நம்மளை இவங்க நல்ல விதமாக நடத்துனாங்கன்னு அவங்களும் யோசிக்கலாம் அப்படின்னு இவ்வாறு நான் கருதுகிறேன் என்று சொன்னாங்க. இவங்க சொல்கிறாங்க.